ஹாய்.
ஹாய், வணக்கம் வணக்கம். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஸோ இந்த வீட்டில் நீ இந்த ஒரு விஷயம் பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
அப்படி என்ன பண்ணிட்டாங்க அரோரா? அப்படி ஒன்றும் பெரிய விஷயம் பண்ணலையே.
அது என்னன்னா, ஒன்னு துஷார் கூட இருந்த விஷயம்,
ஓ, நீ துஷார் கூட இந்த விஷயம் சொல்றியா? துஷார் தான் பேக்கப் பண்ணியாச்சேம்மா, இப்போ ஏன் அதை ஞாபகப்படுத்துற? அவன் போய் ரெண்டு மூணு வாரம் ஆகுதேம்மா. அதுவே பாவம் குழந்தை கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, துஷார் போயிட்டான்னுட்டு தலை ரூம்ல போயிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குது ஃபோட்டோவை. நீ வேற ஞாபகப்படுத்திட்டு இருக்க பத்தியா? வந்த வேலை என்னவோ அதை பாருமா.
இன்னொன்னு வந்து நீ அழுகிற விஷயம்.
ஓ, அரோரா அழுதாங்களா? ஓ, துஷார் போனப்போ அழுதாங்களா, அதை சொல்றியா? அதுக்கடுத்து யாருக்கோசரம் அழுதாங்க அவங்க? இல்லையே, அவங்கள வெறுப்பேத்தின்னு தானே இருந்தாங்க. யாரை வெறுப்பேத்திருந்தாங்கன்னு கேக்குறீங்களா? அட நம்ம பார்வதி வெறுப்பேத்திருந்தாங்க, நீ பாக்கலையா? என்னமா நீ இப்படி பண்ணிட்டு இருக்க? பார்வதி கிட்ட மாட்டி முழிச்சுன்னு இருக்கு, அவகிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகலாம்னு பார்த்துன்னு இருக்காங்க.
ஏன்னா வெளியில வந்து மொத்த உலகமும் உனக்கு அகேன்ஸ்டா நின்றுருக்கு.
பொதுமக்கள் இப்பவும் அகேன்ஸ்டா தான் இருக்கிறாங்க, அது உனக்கு தெரியலையா?
அப்ப நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு நபர்.
அது இதுக்கெல்லாமா அழுவா? அப்போ எதுக்கு அழுவுறது?
என்னடா இவ இதுக்கெல்லாமா அழுவா?
ஒரு ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு இல்லை லவ்வரு வெளியே போயிட்டான், அழுவுறா. அதுக்கு என்னம்மா இதுக்கெல்லாமா அழுவாங்கனாக்கா வேற எதுக்கு அழுவ சொல்ற? இது கூட எனக்கு உரிமை கிடையாது, அழுவுறதுக்கு கூட உரிமை கிடையாது. ஆடா போமா நீ.
ஸ்ட்ராங்கரான சைடை வெளியில எடுத்துட்டு வந்து காமி.
என்ன ஸ்ட்ராங்கான சைடு? ஓ, பார்வதி வெறுப்பேத்துறதா? அதுவும் கமருதீனை வச்சுக்கின்னு அவ ஏற்கனவே அந்த வேலை தான் செஞ்சுட்டு இருக்கா, திரும்பவும் அதே வேலை செய்ய சொல்றியே.
முன்னாடி ஒருத்தவங்க கழுவி கழுவி ஊத்துறாங்க உன்னை,
கழுவி கழுவி ஊத்துறாங்களா? யார சொல்ற நீ? பார்வதியை சொல்றியா? பார்வதி வந்து அரோராவை கழுவி கழுவி ஊத்தல, உண்மைதான் சொல்லிட்டு இருக்கா பார்வதி. அதுக்கு தகுதியான ஆள் தான் அரோரா.
பொழிச்சு பொழிச்சு மூஞ்சி மேலே அடிக்கிறாங்க.
புளிச்சு புளிச்சு மூஞ்சி மேலே அடிக்கிறாங்களா? காரி முயிறாங்கன்றியா? எல்லாரும் காரி மூஞ்சிட்டு தான் இருக்கிறாங்க, வெளியிலுமா காரி முயிறாங்க. இது அதுக்கு வேற இப்படி சிரிச்சுன்னு பத்தியா? இது
நீ வந்து ஏன் அப்ப கூட பேச மாட்டேன்ற?
நான் ஏன் பேசலன்னா, ஏற்கனவே பின்னாடி போயிட்டு கமருதீனும் நானும் பிரிஞ்சதுக்கு அரோரா தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்கா. நான் வேற அவளை அட்டாக் பண்ண நேரடியா வந்து ஏறிடுவாமா, நீ உனக்கு என்னம்மா நீ வெளியில இருக்கிற சொல்லிட்ட.
பார்வதி வந்து வேணும்னே வம்பு கிழக்கிறாங்க.
அடடடா, நீ தப்பா நினைச்சிட்ட, வேணுக்குன்னே வம்பு கேட்கல, நான் பண்ணதுக்கு அவங்க வம்பு இழுக்கிறாங்க. நான் சும்மா இருந்தேன்னா ஏன் அவங்க வம்பு இழுக்க போறாங்க? நீ யோசனை பண்ணி பாரு.
சைலண்டா போறது நல்லாவே இல்லை.
அவங்க எங்க சைலண்டா போனாங்க? கமருதீனை கட்டி பிடிச்சிக்கின்னு, கையை பிடிச்சிக்கின்னு, தோல் மேல சாஞ்சிக்கின்னு, அதை பாயிண்ட் மேல காலை வச்சுக்கின்னு அதெல்லாம் பண்ணல. நீ சரியா பார்க்கலன்னு நினைக்கிறேன். ஏய் நல்லாவே இல்லை, நீயே சொல்ற பத்தியா? நல்லாவே இல்லதான், என்ன பண்றது?
பாயிண்ட் ஆஃப் வியூ சரியோ தப்போன்னு யோசிக்காம வை.
தப்போ ரைட்டோ பாயிண்டோ யோசிக்காம வையா, யார்கிட்ட வைக்க சொல்ற? கமருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேரும் வெறுப்பேத்ததுல தான் போயிட்டு இருக்கு. டேலண்டான ஆளு தான், ஆனா வெளியே இன்னும் கொண்டு வரல. இதுக்கு மேல கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் என்னவோ அரோராவை டாப் ஃபைவ்க்கு கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல எனக்கெல்லாம் இது தேவையே இல்லை,
நான் அது சிறகடிச்சிட்டு இருக்கு சொல்றியா?
நான் பாட்டுக்கு சிரிச்சுட்டு சிறகடிச்சுக்கிட்டு இருப்பேன்னா சிறகடிச்சுக்கிட்டு இரு.
இதுதானே வானான்றது. இவ்வளோ நேரம் நல்லா அட்வைஸ் பண்ணிட்டு இப்போ பத்தியா என்னை திட்டுற பத்தியா, இதுதான் வானா, இது ரொம்ப தப்பு, நீ பண்றது ரொம்ப ரொம்ப தப்பு, நான் சிறகடிச்சிட்டுலாம் இருக்க மாட்டேன், Targeting for only Parvathi. Okay
Okay.
Pretty much.
உனக்கோசரம் அந்த பொண்ணை கூட்டின்னு வந்து வீடியோ பேசி காமிச்சா ப்ரிட்டி மச் சூப்பராக இருக்குது, நான் அப்படியே மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. பொய்க்குன்னா சொல்ல வேண்டியது தானே. நம்மளாம் எவ்வளோ பொய் பேசுவோம், சொல்லிக்கிறேன், சொல்ல வேண்டியதானே பொய் இல்லை சூப்பராக இருந்ததுன்ட்டு. ஏன் காரு ஏன் கழுவி கழுவி ஊற்றுறதுனால ப்ரிட்டி மச்சா? Okay okay okay.
ரொம்ப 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 ப்ரௌடாக இருக்குடா.
தலைவரை ப்ரௌடாவா இருக்கு? மனசாட்சி இல்லாமல் பேசுறியே, என்ன ப்ரௌடா இருக்கு? என்ன கேம் விளையாட்டாப்ல? கொஞ்சமாவது யோசனை பண்ணி சொல்லு தலைவா. என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் இப்படிலாம் வானா தலைவா.
ரொம்ப ஃபோக்கஸாக விளையாடு.
அதுதான் ஃபோக்கஸாக விளையாடிட்டு இருக்காப்ல. அரோரா பார்வதி, அரோரா பார்வதி.
உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ன பேசணும், அதை நீ எவ்வளோ நல்லபடியாக யூஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி தானே உள்ளே போனேன்.
கரெக்டாக தானே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், நான் தப்பாக எதுவும் யூஸ் பண்ணலையே. பிளான் படி ரெண்டு மூணு பேர் சொன்னேன், இப்போ ரெண்டு பேரோட செட்டில் ஆயிருக்கேன். அதுக்கே போராட முடியல நண்பா. இவகிட்ட பேசினா அவ திட்டுறா, அவகிட்ட பேசினா இவ திட்டுறா. ஐயோ சமாளிக்கவே முடியல நண்பா.
நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக ஒன்று சொல்கிறேன்,
ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்ல போறியா? நான் வேணா காது முடிக்கிட்டா நீ எதனா தப்பா கிப்பா சொல்லிட போறப்பா நண்பா, தப்பா கிப்பா எதனா சொல்லிட போற. இது வேர்ல்டு வைட் டெலிவிஷன், ஞாபகம் வச்சுக்கோ.
அந்த ஃபினாலே ஸ்டேஜில் நிற்கிறதுக்கு அவ்வளோ பொட்டென்ஷியல்ஸும் உங்ககிட்ட இருக்கு.
அது தனியாக விளையாடினாக்கா ஃபைனல் ஸ்டேஜில் கமருதீன் நிப்பாரா? ரொம்ப ஓவரா இல்லை? அப்போ மற்றவங்களாம் மற்றவங்க விளையாடுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா விளையாடுறாங்களே அவங்களாம் இந்த முக்கோண காதல் கதையை கொண்டு போயிட்டு இருக்க. அப்போ அடி வாங்கி மிதி வாங்கி விளையாடுறவங்களாம்.
சிறப்பாக விளையாடு.
ஆ நான் சிறப்பாக தான் விளையாடிட்டு இருக்கேன், நீ பார்க்கலையா நீ? பார்வதி அரோரா, அரோரா பார்வதி.
வாழ்த்துக்கள். லவ் you மச்சான்.
Thank you மச்சான், லவ் you. நீ சொல்லாத, அதெல்லாம் பொண்ணுங்க சொல்லணும், ஆம்பளைங்களாம் சொல்லக்கூடாது. எனக்கு லவ் யூனாக்கா பொண்ணுங்க தான் சொன்னோம், பொண்ணுங்க சொன்னாதான் பிடிக்கும்.
இந்த மாதிரி ஒரு சம்பவம்.
சரி போய் பேசணும், பேசிட்டோம்.
இ- இருடி வரேன்.
கமருதீன் இது ரொம்ப ஓவரா இல்ல? பார்வதி கிட்ட பேசுறதுக்கு அரோ பர்மிஷன் கொடுக்கணும் போல இருக்க. கமருதீன் என்ன அரோராக்கு ரொம்ப இடம் கொடுத்துக்கிற மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் அதை பற்றி அவ பேசல, அது மட்டும் சொல்லி ஹிண்ட் கொடுத்துட்டா போல.
உன் ஃப்ரெண்டு உன்னுடைய தப்பை சுட்டி கட்டிக்கிறாங்க, நீ என்னடானாக்கா இங்க சிரிச்சிட்டு இருக்க, நீ வேற அழுதுட்டு இருக்கிறன்ற வேற கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தனை வெளியே அமிச்சிட்டு இங்க சிரிச்சிட்டு இருக்க. நடத்து நடத்து உன் நாடகத்தை. கமருதீன் வெளியே போற வரைக்குமா பார்வதி வெளியே போற வரைக்குமா நீ உன் கேம் விளையாட போறேன்னு தெரியல. பண்ணு பண்ணு.
நீ ஏன் உனக்காக பேசவே மாட்டுற?
நீ பேசின்னு தானம்மா இருக்கிற,
செல்ஃப் லவ் செல்ஃப் லவ்ங்கிற.
நீ பேசின்னு தானம்மா இருக்கிற பின்னாடி கமருதீன் கிட்ட பின்னாடி பேசின்னு தானம்மா இருக்கிற. பார்வதி அப்படி பண்றா, பார்வதி இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு கமருதீனை மூளை செலவு செஞ்சுட்டே இருக்கிறல்ல. அதை டைரக்டா பார்வதி கிட்ட போய் பேசுறது மூஞ்செல்லாம் உடச்சிடுவா பார்வதி.
உன்னை யாரும் கழுவி கழுவி ஊத்துனாலும் அப்படியே இருக்கு.
இந்த பார் கழுவி கழுவி ஊத்துறானாக்கா கம்னு இருக்கிறேன்னு சிரிக்கிற. அதுல இவன் வெக்கம் கட்டான் வேற, இவனும் சேர்ந்து சிரிக்கிறான். யாருக்குன்னா ஒருத்தருக்கு ட்ரஸ்டா இருப்பா, இந்த மாதிரிலாம் இருக்காதுப்பா.
ஹாய் ரம்யா, எப்படி இருக்க?
ஆ வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன். ஏன்னா நான் கேமே விளையாடல, நான் நல்லா இருக்கிறேன்,
உடம்பு பார்த்துக்கோ, பார்த்து பத்திரமா இரு.
நான் பத்திரமா இருக்கிறேன். உடம்பு பார்த்துக்கணும், நான் பத்திரமா இருக்கிறேன். அப்பப்போ கன்ஃபெஷன் போயிட்டு மருந்து மாத்திரெல்லாம் வாங்கிக்கணும். நான் திவ்யமாக நல்லா இருக்கிறேன். இந்த ஐம்பது நாளைக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கு.
கேம் வந்து நல்லா பண்ணிட்டு தான் இருக்க.
என்னது என்னது கேமு நல்லா பண்ணிட்டு இருக்கேனா?
அம்மா, நீ என் கேமை தான் பார்த்தியா இல்லை வேற யார் கேம்னா பார்த்தியா?
ஆனால் இருந்தாலும் இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்ட் போட்டு நல்லா பண்ணு.
என்னது இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நல்லா பண்ணா நான் எங்க போறது? இதுக்கு மேல நம்மள வேலை செய்ய சொன்னாங்கனாக்கா நான் எங்கேருந்து போறது? ஐம்பது நாள் சௌகரியமா இருந்துட்டோம். சும்மா இருமா, எனக்கு அட்வைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்லி நிற்கிற.
கனியோடையும் சபரியோடையும்
கனியோட சபரியோட சேர்ந்து ஒன்னா இருக்கிறதுனால சொல்லு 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 சொல்லு, திரும்ப கேட்கறேன் சொல்லு.
கேம் ஆடுறதா இருக்கட்டும், நீ பேசுறதா இருக்கட்டும், எதுவுமே வெளியே தெரிய மாட்டேங்குது.
இல்லைனா மட்டும் கீஞ்சிட்டு இருக்கோம். கனிக்கிட்டையும் சபரிட்டையும் இவங்க வந்து சேரலைனாக்கா எல்லாத்தையும் நல்லா கேம் விளையாட்டு இருப்பாங்க. அடப்போமா நீ வேற.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, நிறைய அடிபட்டிருக்க.
கரெக்டு, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. கஷ்டப்பட்டிருக்கேன், அடிபட்டிருக்கேன், கரெக்டு. ஆனால் இங்கே உள்ளே வந்துட்டு பிறகு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முப்பது நாள் நாற்பது நாள் ஆனவனே எனக்கு இருக்கிற பிரச்சனைலாம் முடிஞ்சிச்சு, நான் வெளியே போகலான்னு யோசனை பண்ணிட்டேனே. இதுக்கு மேலே பட்டு இந்த வீட்டில் நான்லாம் உத வாங்க முடியாது, அடி வாங்க முடியாது, திட்டு வாங்க முடியாது. நான் வெளியே வந்துடுறேம்மா, என்னை விட்டுடுங்கம்மா.
அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் நான் ஜெயிச்சு காட்டணும் தான் நீ அடுத்து பிக் பாஸ்குள்ளே போயிருக்க.
பட் இன்னும் மேற்கொண்டு ஜெயிக்கிறதுக்கு தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டை அவங்க உண்மையாகவே யூஸ் பண்ணிக்கினாங்களா? ஒன்றும் கிடையாது. அந்த டீ போடுறதுக்கு தான் அந்த பிக் பாஸ் வீட்டை யூஸ் பண்ணிக்கினாங்க. டீ குடிக்கிறதா இருந்தாக்கா வெளியே போய் குடிச்சிருக்கலாமே. இதில் வேற நீ வந்து நல்லா விளையாடணும் மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க.
உன்னோட பர்ஃபார்மன்ஸை மட்டும் காட்டு,
உன் பர்ஃபார்மன்ஸ் மட்டும் காட்டுனாக்கா நான் அழுகுறதையா திட்டுறதையா எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கணுமா? அந்த பர்ஃபார்மன்ஸ் சொல்கிறீங்களா?
நல்லா கேம் விளாடு,
கேம் ஓகே, அந்த டாஸ்க்குன்னு வந்துட்டாக்கா ஒரு நல்லா விளையாடுவாங்க, அது ஓகே ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் விளையாடுறேன் நான் விளையாடுறேன். டாஸ்க் மட்டும் வச்சு விளையாடினாக்கா நான் டாஸ்க் வின் பண்ணுவேன். வின் பண்ணுறேனோ இல்லையோ நல்லா விளையாடுவேன், அதில் எனக்கு எந்த குறையும் கிடையாது.
தனித்துவமாக நில்லு.
தனித்துவமாக நிற்கிறதா அப்படின்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, புதுசாக ஒரு வார்த்தை சொல்கிறீங்க. தனித்துவமாக நிற்கிறதுனா
நீ ரொம்ப போல்டான பொண்ணு.
நான் ரொம்ப போல்டான பொண்ணு தான், என்ன பண்ணுறது? இங்கே நான் இந்த ஐம்பது நாள் தள்ளுறதுக்கு நான் நாக்க தள்ளினது எனக்கு தான் தெரியும். வெளியே போல்டான பொண்ணு மாதிரி நான் உள்ள போல்டாக பேசியிருந்தேன்னா ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்திலே வெளியே அனுப்பிச்சிருப்பாங்க.
இருக்கும்போதே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பேசுவ.
கரெக்டு, ஸ்ட்ராங்காக தான் பேசினேன், இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு இப்போ என்னன்ற?
இது தப்புனா தப்பு, இது சரினா சரின்னு பேசுவ.
தப்புனா தப்பு, சரினா சரி. நான் வெளியே தான் பேசியிருந்தேன், உள்ளனா என்னால் பேச முடியாது. பேசினா என்ன ஆகும் தெரியுமா? வச்சு செஞ்சிடுவாங்க. அதுவும் இருக்கிறாங்க பாருங்க, பார்வதி, திவ்யா, இவங்களுக்கு முன்னாடிலாம் என்னால் பேச முடியுமா?
ஸ்ட்ராங்காக இரு, கண்டிப்பாக ஃபைனல் போயிட்டு வா.
ஏ கிண்டல் தானே, காமெடி தானே. ஃபைனலுக்கு போயிட்டு வா வா இதெல்லாம் வந்து டூ இதெல்லாம் டூ மச். ஃபைனலுக்கு போயிட்டு வா, நல்லா விளையாடு, நல்லா கேம் பண்ணு, போகிற வரைக்கும் போன்னு சொல்லுங்க. ஃபைனல் வரைக்கும்லாம் போன்னு சொன்னீங்கன்னாக்கா அது நல்லா இருக்காது. நல்லா விளையாடுறவங்களாம் அப்போ என்ன கேட்டால் என்ன பண்ணுவாங்க? சிரிச்சிடுவாங்க.
நீ கண்டிப்பாக ஃபைனலில் ஜெயிக்கணும்.
ஃபைனலில் ஜெயிக்கணுமா? நான் ஃபைனலுக்கு போகிறதே வந்து கஷ்டன்றேன், ஃபைனலுக்கு போய் ஜெயிக்கணுன்றீங்க.
ஃபைனலில் போயிட்டு வா. All the best.
என்ன திரும்ப திரும்ப அதே சொல்கிறீங்க, ஃபைனலுக்கு போயிட்டு வா, ஃபைனலுக்கு போயிட்டு வா. அதுதான் நான் சொல்கிறேன், இங்கே கேம் விளையாடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றேன். நான் இந்த வாரமும் அடுத்த வாரமும் வந்துடுவேன், நீங்கள் வேறு ஃபைனலுக்கு போங்க ஃபைனலுக்கு போங்கன்னுட்டுருங்க. எங்கே எங்கன்னா பக்கத்து தெருவிலையா இருக்குது ஃபைனலு? இன்னும் ஐம்பது நாள் இருக்குது. அந்த ஐம்பது நாளுக்கு எவ்வளோ போகிறான்னு தெரியுங்களா? இல்லை, நீ அழுவாதம்மா, நீ அழுவாத. நீ விளையாடின விளையாட்டுக்கு நாங்கள் தான் அழுவணும், ஏன்னா நாங்கள் தானே பார்த்துட்டு இருக்கோம்.